கிபி 100ஆம் ஆண்டு சிரியாவின் பழமையான நகரமான அந்தியோகியாவில் அமைதி நிலவியது. வெண்கல விளக்குகளின் மெல்லிய வெளிச்சத்தில் சந்தைகளில் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். மண்பானைகளில் நீர் சுமந்து செல்லும் பெண்கள், ரொட்டி சுடும் அடுப்புகளின் வாசனை, சிறிய குழந்தைகளின் கலகலப்பான சிரிப்பு என அனைத்தும் இயல்பாக இருந்தன. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, வானத்தின் திரை கிழிபடப் போகிறது, ஒரு பயங்கரமான நிகழ்வு பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று. அந்தியோகியாவில் இரவு முழுவதும் உழைத்தவர்கள் அதிகாலை பொழுதை எதிர்பார்த்து காத்திருந்தனர். திடீரென தொலைதூரத்தில் ஒரு பிரகாசமான ஒளிக்கீற்று தோன்றியது. முதலில் ஒரு சிறு புள்ளியாக இருந்த அது வினாடிகளில் விரிந்து வானத்தின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்தது. அந்த ஒளி வழக்கமான விண்மீன் போல இல்லை, அது ஒரு கட்டுக்கடங்காத தீப்பிழம்பின் ஒளியைப் போல இருந்தது. நகரத்தின் மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வந்து வானத்தை அண்ணாந்து பார்த்தனர். அவர்களின் முகங்களில் குழப்பமும் மெல்லிய அச்சமும் பரவின. இளம்பெண் சாரா தனது வீட்டின் கூரையில் நின்று வானத்தை பார்த்தாள். அவளது இதயம் வேகமாக துடித்தது. அருகில் இருந்த அவளது பாட்டி அண்ணா கண்களை அகல விரித்து, இது என்ன? நான் என் வாழ்வில் இப்படி ஒரு ஒளியைக் கண்டதில்லை என்று முணுமுணுத்தாள். ஒளிக்கீற்று பூமியை நோக்கி வேகமாக வந்தது. அதன் வேகம் அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தது. மக்கள் அனைவரும் உறைந்து போயினர். சிலர் அது கடவுளின் கோபம் என்று அலறினர். சிலர் முழங்காலிட்டு தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டனர். பெரும் குழப்பமும் பீதியும் நகரத்தை ஆட்கொண்டன. கடைகளில் இருந்தவர்கள் பாத்திரங்களை விட்டுவிட்டு ஓடினர். மிருகங்கள் தங்கள் கொட்டகைகளிலிருந்து தப்பித்து வெறித்தனமாக ஓடத் தொடங்கின. அந்தியோகியா நகரம் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு இருந்த அமைதியை இழந்து ஒரு திகில் படக்காட்சியில் சிக்கிக் கொண்டது. வானத்தில் இருந்து வந்த அந்த ஒளி நகரத்தின் மீது ஒரு பெரிய நிழலை ஏற்படுத்தியது. அது வெறும் ஒளி அல்ல, அது ஒரு அச்சுறுத்தும் இருண்ட நிழல். அந்த ஒளியின் பிரகாசம் கண்களை கூசச் செய்தது. ஆனால் அதன் பின்னணியில் ஒரு பயங்கரமான இருள் மறைந்திருந்தது. அந்தியோகியா மக்கள் தங்கள் வாழ்நாளில் கண்டிராத ஒரு பயங்கரத்தை எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதை உணர்ந்தனர். அவர்கள் அறியாத ஒரு சக்தி அவர்களை நோக்கி வந்தது. அந்த ஒளிக்கீற்று ஒரு பேரழிவின் முன்னோட்டமாக இருந்தது. அந்தியோகியா நகரமே இருண்ட நாளின் அச்சத்தில் உறைந்திருக்க, நகரத்தின் பழமையான தேவாலயத்தில் குரு எலியாஸ் தனது சீடர்களுடன் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தேவாலயம் நூற்றாண்டு கால தூப வாசனையும் எண்ணெய் விளக்குகளின் மங்கிய வெளிச்சமும் கொண்டு வெளி உலகின் அச்சத்திலிருந்து சற்று விலகி இருந்தது. ஆனால் எலியாசின் மனம் அமைதியாக இல்லை.
இருண்ட நாளின் முழக்கம் அவரது காதுகளிலும் ஒலித்தது. அப்போது அவர் கண்ட ஒரு தரிசனம் அவரது உடலையே நடுங்கச் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது வானம் பிளந்து பிரகாசமான ஒளிக்கீற்று ஒன்று தேவாலயத்தின் மீது விழுந்தது. அந்த ஒளிக்குள் ஒரு அற்புதமான உருவம் மேகங்களுக்கு நடுவே தோன்றியது. அந்த உருவத்தின் முகம் இதுவரை அவர் எந்த சிற்பத்திலோ ஓவியத்திலோ கண்டிராத தெய்வீக அழகைக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த உருவத்தின் கண்கள் அவை தீப்பிழம்புகளாக இருந்தன. நீதியையும் அன்பையும் அதே சமயம் அளப்பரிய சக்தியையும் ஒருங்கே கொண்டிருந்தன. அந்த பார்வை எலியாசின் ஆன்மாவை ஊடுருவியது. அவர் நடுங்கினார். அந்த உருவம் தனது கைகளில் ஆழமான காயங்களுடன், சிலுவையில் அறையப்பட்டதற்கான அடையாளங்களுடன் மெதுவாக கீழே இறங்குவது போல தோன்றியது. எலியாஸ் இந்த தரிசனம் ஒரு தெய்வீக எச்சரிக்கை என்பதை உணர்ந்தார். அடுத்த நாள் காலை சூரியன் உதித்ததும் அந்தியோகியா நகரம் குழப்பத்தில் இருந்து மீளவில்லை. மக்கள் வீதிகளில் திரண்டனர். என்ன நடந்தது? அந்த ஒளி என்ன என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக் கொண்டனர். குரு எலியாஸ் தனது வெள்ளை ஆடையை அணிந்து தேவாலயத்திலிருந்து வெளியே வந்தார். அவரது முகம் வெளிறிப் போயிருந்தது. அவரது கண்கள் ஒருவித பயத்தையும் அதே சமயம் உறுதியையும் காட்டின. மக்கள் கூட்டத்தில் நகரத்தின் பிரபுக்களும் பணக்காரர்களும் ஏழை மக்களும் கலந்து இருந்தனர். எலியாஸ் மக்கள் மத்தியில் நின்று தனது குரலை உயர்த்தினார். அவரது குரலில் ஒரு தெய்வீக சக்தி இருந்தது. அந்தியோகியாவின் மக்களே, நான் ஒரு தரிசனத்தைக் கண்டேன். நமது பாவங்கள் நிமித்தம் ஒரு பெரிய அழிவு வரப்போகிறது. ஒரு பயங்கரமான விண்கல் பூமியை தாக்கும். அது இருண்ட நாளின் ஆரம்பம். நாம் கண்ட ஒளி ஒரு பேரழிவின் முன்னோட்டம். மக்கள் மத்தியில் ஒருவித சலசலப்பு ஏற்பட்டது. சிலர் பயத்தால் அலறினர், சிலர் எலியாசை பைத்தியக்காரன் என்று முணுமுணுத்தனர். பிலிப், நகரத்தின் செல்வந்த வணிகர், கேலியாக, குருவே, உங்கள் வயது உங்களை பாதிக்கிறது போலிருக்கிறது. இது வெறும் ஒரு வால் நட்சத்திரமாக இருக்கலாம் என்றார். ஆனால் எலியாஸ் அசைக்க முடியாதவராக இருந்தார். அவர் தனது குரலை மேலும் உயர்த்தினார். ஆனால் அதே சமயம் ஆண்டவர் நம்மை மீட்கவும் வருவார். நான் கண்ட தரிசனத்தில் மேகங்களுக்கு நடுவே தோன்றிய உருவம் நமது ஆண்டவரே. அவரை ஊடுருவ குத்தியவர்களும் அவரை காண்பர். அவர் நீதியை நிலைநாட்டுவார். நம் பாவங்களுக்கு வருந்தினால் மட்டுமே நாம் மீட்கப்படுவோம். மனம் திரும்புங்கள்.
ஆண்டவர் வரப்போகிறார். எலியாசின் இந்த வார்த்தைகள் மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. சிலர் அவரை பைத்தியக்காரன் என்று நினைத்தாலும் பலர் அவரது வார்த்தைகளில் ஒருவித உண்மையை உணர்ந்தனர். அவர்களின் மனதில் ஒருவித பயம் இருந்தாலும் ஒரு சிறிய நம்பிக்கை கீற்றும் துளிர்த்தது. குரு எலியாசின் தீர்க்கதரிசனத்திற்குப் பிறகு சில வாரங்கள் கடந்தன. அந்தியோகியாவில் வழக்கமான வாழ்க்கை திரும்பியிருந்தாலும் மக்களின் மனதில் ஒருவித அமைதியின்மை குடிகொண்டிருந்தது. எலியாசின் வார்த்தைகள், குறிப்பாக ஒரு பயங்கரமான விண்கல் பூமியை தாக்கும் என்ற எச்சரிக்கை, சிலருக்கு கனவாகவும் சிலருக்கு திகிலாகவும் இருந்தது. நகரத்தின் செல்வந்தர்கள் எலியாசை அலட்சியப்படுத்தினர். ஆனால் ஏழை மக்களும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களும் அவரது வார்த்தைகளை தீவிரமாக எடுத்துக் கொண்டனர். ஒரு மாலை நேரத்தில் வானம் வழக்கத்தை விட இருண்டிருந்தது. காற்று வழக்கத்திற்கு மாறாக அமைதியாயிருந்தது. திடீரென தொலைதூரத்தில் இருந்து ஒரு பயங்கரமான முழக்கம் கேட்டது. அது மின்னலின் இடி போல இல்லை, அது ஒரு மலையின் ஆழத்திலிருந்து கிளம்பும் உருமல் போலவும் உலகமே பிளக்கப்படுவது போலவும் இருந்தது. அந்தியோகியாவின் மக்கள் அனைவரும் ஒரு கணம் உறைந்து போயினர். சத்தம் அதிகமாக அதிகமாக காது செவிடாகும் அளவுக்கு மாறியது. நிலம் அதிர்ந்தது. வீடுகளின் சுவர்கள் குலுங்கின. பாத்திரங்கள் அடுக்குகளிலிருந்து விழுந்து உடைந்தன. மக்கள் வீடுகளுக்குள்ளேயே பதுங்கிக் கொண்டனர். சிலர் ஜன்னல்கள் வழியாக வானத்தை பார்த்தனர். அப்போது வானத்தில் ஒரு பெரிய விண்கல் தோன்றியது. அது சாதாரண கல்லாக இல்லை, அது ஒரு பெரிய மலை போல இருந்தது. அதன் மேற்பரப்பு தீப்பிழம்புகளால் சுடர்விட்டு எரிந்தது. விண்கல்லின் ஒவ்வொரு பிளவிலும் தீப்பிழம்புகள் நாக்கைச் சுழற்றியது போல தோன்றியது. அது பூமியை நோக்கி வேகமாக வந்தது. அதன் வேகம் மனித கற்பனைக்கும் அப்பாற்பட்டதாக இருந்தது. விண்கல்லின் வால் பகுதியில் இருந்து கிளம்பிய நெருப்பு இரவு வானத்தை சிவப்பாக்கியது. அந்தியோகியாவில் பதற்றம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. மக்கள் வீதிகளில் ஓடினர், ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். சிலர் தங்கள் குடும்பத்தினரை அணைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டனர். அம்மா, அப்பா என்று குழந்தைகள் கதறினர். சிறுவன் டேனியல் தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டு, அம்மா, நாம் சாகப் போகிறோமா? குரு எலியாஸ் சொன்னது உண்மையாகிவிட்டதே என்று பயத்துடன் கேட்டான். அவனது தாய் மரியா அவனைக் கட்டிப்பிடித்து அவனது தலையை தன் மார்போடு சேர்த்து, இல்லை என் அன்பே, ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார். நமக்கு நம்பிக்கை மட்டுமே இருக்கிறது என்று தைரியம் கூறினாள். அவளது குரல் நடுங்கினாலும் அவள் தனது மகனுக்கு தைரியமூட்ட முயன்றாள். நகரின் பிரபுக்கள் தங்கள் மாளிகைகளில் தஞ்சம் புகுந்தனர்.
நகரக் காவலர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துப் போயினர். சிலர் வானத்தை பார்த்து பயத்தில் இறைவனை வேண்டினர். விண்கல் நெருங்க நெருங்க அதன் அச்சுறுத்தும் நிழல் அந்தியோகியாவின் மீது கவிழ்ந்தது. காற்று சூடாக மாறியது. வெயில் காலத்தின் உச்சி வெயிலை விட அதிக உஷ்ணம் வீசியது. மரங்கள் தங்கள் இலைகளை கீழ் நோக்கிச் சுருக்கின. மிருகங்கள் பயத்தில் உறைந்து போயின. நகரம் முழுவதும் மரண ஓலங்கள் கேட்டன. உலகத்தின் முடிவு நெருங்கிவிட்டது என்று அனைவரும் உணர்ந்தனர். குரு எலியாஸ் தேவாலயத்தில் முழங்காலிட்டு தனது சீடர்களுடன் இறுதி ஜெபத்தில் ஈடுபட்டார். அந்தியோகியா ஒரு பயங்கரமான பேரழிவை எதிர்நோக்கி காத்திருந்தது. விண்கல் பூமியை தாக்கும் தருவாயில் அந்தியோகியா நகரம் மரண ஓலங்களால் நிறைந்திருந்தது. மக்கள் கண்களை மூடி தங்களது இறுதி நிமிடங்களுக்காக காத்திருந்தனர். சிறுவன் டேனியல் தனது தாய் மரியாவின் மார்பில் புதைந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். குரு எலியாஸ் தேவாலயத்தில் முழங்காலிட்டு ஆண்டவரின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார். மரணத்தின் நிழல் நகரத்தின் ஒவ்வொரு மூலையிலும் கவிழ்ந்தது. விண்கல்லின் பயங்கரமான வெப்பம் காற்றில் பரவி மூச்சு திணறடி. அப்போது ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. விண்கல் பூமியின் வளிமண்டலத்திற்குள் நுழையும் போது திடீரென அதன் அருகே ஒரு பெரிய ஒளிக்கீற்று தோன்றியது. அந்த ஒளி சூரியனை விட பன்மடங்கு பிரகாசமாக இருந்தது. அது விண்கல்லின் பயங்கரமான ஒளியை முற்றிலுமாக மறைத்தது. மக்கள் மெதுவாக கண்களை திறந்து வானத்தை பார்த்தனர். அவர்கள் கண்ட காட்சி அவர்களை ஸ்தம்பிக்க வைத்தது. அந்த ஒளிக்கீற்றுக்குள் ஒரு மனித உருவம் மிதந்தது. அந்த உருவம் விண்ணிலிருந்து இறங்கி வரும் ஒரு தேவ தூதனைப் போல இருந்தது. அவர் கருணை நிறைந்த முகத்தையும் அன்பும் அமைதியும் நிறைந்த கண்களையும் கொண்டிருந்தார். அவரது ஆடைகள் தூய வெள்ளியில் மின்னியது போல பிரகாசமாக இருந்தன. அவரது கைகளில் ஆழமான காயங்களின் அடையாளங்கள் தெளிவாக தெரிந்தன. அவர் தனது இரு கைகளையும் பரப்பி விண்கல்லை நோக்கி நீட்டினார். அந்த உருவம் மெதுவாகவும் உறுதியாகவும் தனது கைகளை விண்கல்லை நோக்கி நீட்டிய போது ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டது. அந்தோகியாவை சூழ்ந்திருந்த அமைதி நொறுங்கியது. அச்சுறுத்தும் சத்தத்துடன் அந்த மாபெரும் விண்கல் ஆயிரக்கணக்கான துண்டுகளாக உடைந்து சிதறியது. ஒவ்வொரு துண்டையும் அந்த ஒளிரும் உருவம் தனது கரங்களால் தடுத்து நிறுத்தி பூமியின் வளிமண்டலத்திலேயே சாம்பலாக்கியது. எரியும் துண்டுகள் வானத்தில் வண்ணமயமான ஒரு வானவேடிக்கையைப் போல தோன்றின. விண்கல் பூமியை தாக்கும் முன் முழுவதுமாக எரிந்து சாம்பலானது.
மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்ட மக்கள் தங்கள் கண்களையே நம்ப முடியாமல் வாயடைத்துப் போயினர். டேனியல் தனது தாயின் மார்பிலிருந்து தலையை உயர்த்தி வானத்தை பார்த்தான். மரியா கண்ணீருடன் புன்னகைத்தாள். குரு எலியாஸ் தனது முழங்கால்களிலிருந்து எழுந்து வானத்தை பார்த்து, ஆண்டவரே என்று உடைந்த குரலில் கூறினார். மக்கள் தங்கள் பயத்தை மறந்து வியப்பில் ஆழ்ந்தனர். இருண்ட நாள் முடிந்து ஒரு புதிய நம்பிக்கை கீற்று வானத்தில் பிரகாசித்தது. அது வெறும் ஒரு ஒளியல்ல, அது ஒரு புதிய ஆரம்பத்தின் வாக்குறுதி. விண்கல் பல துண்டுகளாக உடைந்து பூமியின் வளிமண்டலத்திலேயே சாம்பலான பிறகு அந்த பிரகாசமான ஒளிக்கீற்று மெதுவாக பூமிக்கு இறங்கியது. மக்கள் அனைவரும் பயத்திலும் பக்தியிலும் உறைந்து போயினர். அந்த கணத்தில் வானம் முழுவதும் ஒலித்த ஒரு தெய்வீக குரல், அகரமும் நகரமும் நானே, இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் நானே என்று கூறியது. அந்த குரல் ஒவ்வொரு மனிதனின் ஆன்மாவையும் ஊடுருவி ஆழ்மனதில் பதிந்தது. அந்த உருவம் மெதுவாக பூமிக்கு இறங்கியது. அவர் வேறு யாருமில்லை, அது இயேசு கிறிஸ்து. அவரது முகம் கருணையும் அன்பும் அதே சமயம் அசைக்க முடியாத நீதியும் கொண்டு பிரகாசித்தது. அவரது கண்கள் உலகத்தின் பாவங்களையும் மனிதர்களின் துயரங்களையும் கண்டறிந்தாலும் ஒரு ஆழ்ந்த அமைதியை கொண்டிருந்தன. அவரது கைகளில் இருந்த காயங்களின் அடையாளங்கள் அவர் மனிதகுலத்திற்காக செய்த தியாகத்தின் சான்றாக இருந்தன. அவரது பாதங்கள் ஆணித் தழும்புகளுடன் மெதுவாக அந்தியோகியாவின் மண்ணை தொட்டன. அனைவரும் அவரை பார்த்தனர். வயோதிக பெண்கள் தங்கள் கண்களிலிருந்து கண்ணீரை துடைத்துக் கொண்டனர். இளைஞர்கள் பிரமிப்பில் உறைந்தனர். நகரத்தின் பிரபுக்கள் தங்கள் அதிகாரத்தின் ஆடம்பரங்களை மறந்து பயபக்தியுடன் தலை குனிந்தனர். குரு எலியாஸ் தனது சீடர்களுடன் இயேசுவின் முன் முழங்காலிட்டு, ஆண்டவரே, உம் நாமம் போற்றப்பட்டும் என்று உடைந்த குரலில் கூறி. இந்த காட்சியில் மிகவும் அதிர்ச்சியூட்டும் ஒரு விஷயம் இருந்தது. இயேசுவை பார்த்தவர்களில் அவரை ஊடுருவ குத்தியவர்களும் இருந்தனர். ரோமானிய போர் வீரர்கள் சிலுவையில் அறையப்பட்ட போது இயேசுவின் பக்கவாட்டை குத்தியவர்கள் திகைத்து நின்றனர். அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவத்தை நினைத்து நடுங்கினர். அவர்களின் முகங்களில் ஆழ்ந்த வருத்தமும் குற்ற உணர்ச்சியும் படர்ந்தன. சிலர் தங்கள் கைகளில் இருந்த ஈட்டிகளை தவறவிட்டனர். அந்த ரோமானிய அதிகாரி கேஸ் தனது தலையை இரு கைகளாலும் பிடித்துக் கொண்டு, இல்லை, இது சாத்தியமில்லை. இவர்தானா?
இவர்தானா என்று முணுமுணுத்தான். அவன் இயேசுவை குத்தியதில் முக்கிய பங்காற்றினான். அவனுடைய உடல் நடுங்கியது. யூத மதத் தலைவர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் இயேசுவை கொலை செய்ய தூண்டியவர்களும் அதற்கு ஒப்புதல் அளித்தவர்களும் இருந்தனர். அவர்கள் தங்கள் கைகளில் இருந்த யூத சட்ட புத்தகங்களை நழுவவிட்டனர். அவர்களின் இதயங்களில் மரண பயம் குடிகொண்டது. அவர்கள் தங்கள் கடந்த காலச் செயல்களை நினைத்து மனம் வருந்தினர். அவர்களின் முகங்களில் ஏற்பட்ட அதிர்ச்சி அவர்களை அடையாளம் காட்டியது. மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் தங்கள் பாவங்களை நினைத்து மாரடித்து புலம்பினர். அவர்கள் தங்கள் சுயநலத்தையும் அன்பின்மையையும் நீதியற்ற செயல்களையும் நினைத்து கண்ணீர் சிந்தினர். ஒரு புதிய புரிதல் உலக மக்களின் மனதில் உதயமானது. இயேசுவின் வருகை ஒரு நீதி தீர்ப்பு மட்டுமல்ல, ஒரு புதிய ஆரம்பத்தின் வாக்குறுதியாகவும் இருந்தது. அவரது வருகை உலகிற்கு அன்பையும் மன்னிப்பையும் மீட்சியையும் கொண்டு வந்தது. இயேசுவின் முகத்தில் ஒரு அமைதி இருந்தது. அவர் அமைதியாக நின்றார். அவரது பிரசன்னம் அந்தியோகியாவை ஒரு தெய்வீக ஒளியால் நிரப்பியது. இயேசுவின் வெளிப்பாடு அந்தியோகியா நகரத்தை மட்டுமல்ல, முழு உலகத்தையே மாற்றியமைத்தது. அவரது பிரசன்னம் இருளையும் நம்பிக்கையின்மையையும் நீக்கி ஒரு புதிய சகாப்தத்திற்கான விதையை விதைத்தது. மக்கள் தங்கள் பயத்தை மறந்து இயேசுவின் போதனைகளை கேட்கத் திரண்டனர். அவர் அன்பை பற்றியும் மன்னிப்பை பற்றியும் நீதியை பற்றியும் போதித்தார். அவரது வார்த்தைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதகுலத்தின் மனதில் வேரூன்றியிருந்த வெறுப்பையும் சுயநலத்தையும் பிடுங்கியிருந்தன. சிறுவன் டேனியல் இப்போது ஒரு இளைஞனாக வளர்ந்திருந்தான். அவன் இயேசுவின் போதனைகளால் மிகவும் ஈர்க்கப்பட்டான். தனது தாயார் மரியாவின் வழிகாட்டுதலுடன் டேனியல் ஒரு கிறிஸ்தவ போதகனாக மாறினான். அவன் கிராமங்களுக்குச் சென்று இயேசுவின் செய்தியை பரப்பினான். அவரது வார்த்தைகள் மக்களின் இதயங்களைத் தொட்டன. பலரும் மனம் திரும்பி இயேசுவின் பாதையை பின்பற்ற ஆரம்பித்தனர். மரியா தனது மகனின் வளர்ச்சியை பார்த்து பெருமிதம் கொண்டாள். அவள் தனது வீட்டை ஒரு சிறிய தேவாலயமாக மாற்றினாள். அங்கு கஷ்டப்படுபவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தாள். அவள் இயேசுவை பற்றிய கதைகளை பாடினாள். அவரது போதனைகளை மக்களுக்கு விளக்கினாள். அவளது அன்பு அந்தியோகியாவில் ஒரு ஒளிக்கீற்றாக பரவியது. குரு எலியாஸ் இயேசுவின் வருகைக்குப் பிறகு தனது பணியை மேலும் தீவிரப்படுத்தினார். அவர் உலகெங்கிலும் உள்ள தேவாலயங்களுக்குச் சென்று இயேசுவின் வெளிப்பாட்டைப் பற்றி பிரசங்கித்தார். அவரது சாட்சி பலரையும் கிறிஸ்துவிடம் திருப்பியது.
அவர் இயேசுவின் நேரடி சீடர்களில் ஒருவராக போற்றப்பட்டார். அவரது வார்த்தைகள் எதிர்கால கிறிஸ்தவ சமூகங்களுக்கு வழிகாட்டியாக அமைந்தன. முன்பு இயேசுவை ஊடுருவ குத்திய கேஸ் என்ற ரோமானிய அதிகாரி மனம் திருந்தி இயேசுவின் சீடர்களில் ஒருவனாக மாறினான். அவன் தனது ஆடம்பர வாழ்க்கையை துறந்து எளிமையாக வாழத் தொடங்கினான். அவன் இயேசுவை பற்றிய செய்தியை பரப்பினான். தனது கடந்த காலச் செயல்களுக்காக மன்னிப்பு கேட்டான். அவன் இயேசுவின் மன்னிக்கும் தன்மையின் ஒரு வாழும் சாட்சியாக விளங்கினான். அவனது மாற்றத்தைக் கண்ட மற்ற ரோமானியர்களும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டனர். உலகம் முழுவதிலும் அன்பு, அமைதி மற்றும் நீதி பரவியது. நாடுகளுக்கிடையேயான போர்கள் முடிவுக்கு வந்தன. மக்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த ஆரம்பித்தனர். செல்வந்தர்கள் தங்கள் செல்வத்தை ஏழைகளுடன் பகிர்ந்து கொண்டனர். அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது. ஒரு புதிய சமூக அமைப்பு உருவானது. அது அன்பு, கருணை மற்றும் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் அமைந்தது. இயேசுவின் வருகை வெறும் ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு புதிய சகாப்தத்தின் ஆரம்பம். மனிதகுலம் அதன் கடந்த கால பிழைகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு ஒரு புதிய பாதையில் பயணிக்கத் தொடங்கியது. இந்த புதிய சகாப்தத்தில் நம்பிக்கை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவை உலகத்தின் அடிப்படை தூண்களாக மாறின. உலகம் முழுவதும் இயேசுவின் நாமத்தை போற்றும் ஆலயங்கள் எழுந்தன. அவரது போதனைகள் தலைமுறை தலைமுறையாக போற்றப்பட்டன. இந்த நிகழ்வு உலகின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. மனித குலத்திற்கு ஒரு புதிய அர்த்தத்தையும் நோக்கத்தையும் அளித்து.